இன்றைக்கி நம்ம வந்து சுண்டைக்காய் ஊறுகாய் போட போகிறோம். அது சுண்டைக்காயை வந்து நல்லா ஆஞ்சி வச்சுருக்கோம். அந்த செடி எல்லாத்தையும் எடுத்துட்டு கட்டை அந்த குச்சியெல்லாம் இருக்கும், நல்லா எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா குழைய வேக விடணும். ஒரு 2 விசில் விட்டோம்னா சரியாக வந்துடும். தண்ணியை ஊற்றி ஒரு 2 விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம். அப்படியே நல்லா சுருக்கு சுருக்காக இருக்கு காய், நல்லா வெந்துருச்சு. ஐயோப்பா, பயங்கர சூடு. நல்லா பூவாக இருக்கும், வெந்து வச்சு. இதை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து நல்லா ஆற வச்சுருவோம். அவிச்சு சுண்டைக்காயை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம். நம்ம வந்து ஒரு முக்கால் பாகத்தை அரைக்கிறோம், ஒரு காவாசி போல் எடுத்து வச்சுருக்கோம் முழுசாக. நல்லா அப்படியே கொச கொசன்னு அவிஞ்சு போச்சு. இதை நம்ம அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும் கெட்டியாக. இது வந்து ஊறுகாய்க்கு நல்லா இருக்கும். நம்ம அரைச்சிருக்கோம், பார்ப்போம். நல்லா கெட்டியாக அரைச்சிட்டோம். இப்போ இதை வந்து இதில் வச்சு வடிகட்டுவோம். இது வந்து நமக்கு இந்த விதை இதெல்லாம் உள்ளே கிடக்கும், அதனால் இதை நல்லா வடிகட்டிக்கிடுவோம். நெரு நெருன்னு இருக்கு, கொஞ்சம் விதை இருக்கு, விதை அந்த தொலிலாம் கொஞ்சம் இருக்கு. இப்போ நம்ம இதை வச்சு நல்லா இப்படியே கிண்டுனோம்னா சாறு பூரா இறங்கிரும், அந்த சக்கை மட்டும் நின்றுக்கிறோம். ரொம்ப தண்ணி எனக்கா நம்ம கரைச்சிட்டோம்னா நமக்கு வந்து இதை வத்த வைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இது நல்லா வந்து நம்ம அந்த இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த விதை மட்டும் நின்றுக்கிறோம். நல்லா கெட்டியாக இறங்கும். நம்ம இந்த அளவுக்கு வந்து நல்லா வடிகட்டிட்டோம். இப்போ இவ்வளோ விதை இங்கே பொழு பொழுன்னு பூரா விதை. இதை வந்து நம்ம போட்டு ஊறுகாய் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதை சாப்பிடும்போது அந்த விதை தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதுன்னா நமக்கு அந்த விதையை பூரா நம்ம எடுத்துடுறோம். அவிக்காமல் நம்ம வந்து இதை வந்து நம்ம அரைச்சோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி பச்சை வாடை வரும். இது நல்லா நம்ம குக்கரில் போட்டு அவிச்சிட்டோம். நல்லா பட்டாணி கணக்கு அவிஞ்சு போயிடுச்சு. இப்போ நான் கைட்டையே புழிஞ்சு எடுத்துட்டேன். பொழு பொழு பொழுன்னு வருது விதை.
இப்போ நல்லா கொல கொல கொலன்னு கூழ் மாதிரி வந்துருச்சு. இங்கே விதையே இல்லை. நம்ம புளிஞ்சு எடுத்தது வந்து இந்த அளவுக்கு இருக்கும். சக்கை புழு புழுன்னு இருக்குங்க. இது பூரா வந்து சுண்டைக்காயோட விதையும் தொலியும் நம்ம இந்த மாதிரி எல்லாம் எடுத்து சாரெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து அதுக்கு சேர்மானம் என்னங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கடுகு போட்டுக்குவோம். ஊறுகாங்கிறதுனால வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் இது நல்லா வெடிக்கட்டும். இப்போ வந்து நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுருவோம். இது நல்லா வெடிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத தூக்கி அதில் ஊற்றிடுவோம். இப்போ இதுக்கு வந்து உப்பு போடுவோம். தேவையான அளவு உப்பு. ரொம்பயும் உப்பு போட்டுற வேண்டாம். நமக்கு ஊறுகாங்கிறதுனால உப்பு நிறையா போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் போட்டாலே போதும். காரத்துக்கு வந்து தனி மிளகாய் பொடி. சுண்டைக்காயை வந்து நம்ம அவிச்சு நம்ம தண்ணி இருத்துட்டு மறுபடி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால ரொம்ப ரொம்ப ஒன்றும் கசப்பு இருக்காது. அதனால் நம்ம நிறையா வந்து உப்பு போட்டு கசப்பு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது நல்லா கெட்டியாக வர்ற அளவுக்கு வத்த விடணும். நல்லா ஊற்றினா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா வத்தி வர்றதுக்கு வச்சுருவோம். பெரிய பாத்திரத்தில் நான் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம மேலே தெறிக்காது. இல்லைன்னா எண்ணெய் பூரா தெரித்து நம்ம மேலேயே விழும். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு உரப்பு எல்லாம் போட்டோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கோம் புளிப்புக்காக. இல்லைன்னா அது வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். அதனால் நம்ம புளியை அதில் ஊற்றி நல்லா கெட்டியாக அல்வா பதத்துக்கு கிண்டி வச்சுக்கிறணும். இப்போயே நல்லா கொல கொலான்னு இருக்கும். அந்த விதையெல்லாம் இருத்ததுனால நல்லா தெளிவாக இருக்கும். ஆனால் அந்த சுண்டைக்காயை அவிய வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வீடே மணந்துச்சு. நம்ம பச்சை நிலக்கடலை அவிச்சா எப்படி இருக்கும், வேர்க்கடலை அந்த மாதிரி மணம் வருது. இது நல்லா கெட்டியாக வற்றி வரட்டும்.
நம்ம வந்து சுண்டைக்காய் ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிட்டோம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா வருது. நல்லா அல்வா மாதிரி வந்துருச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பாட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிறணும். சூப்பராக இருக்கும். உரப்பு, புளிப்பு, உப்பு எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் காலம் மண்டவெல்லம் வச்சுருக்கோம், அதையும் போட்டுருவோம். நீங்கள் இது வந்து பச்சடி மாதிரி செய்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம சும்மா செஞ்சு வச்சுட்டோம்னா நம்மளாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து லேசாக கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருந்துச்சுன்னா அவங்க தொட்டு சாப்பிட்டுக்குருவாங்க. சுண்டைக்காயில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அதனால அவங்க சின்ன பிள்ளைகளுக்கு தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரிய ஆளுகளும் சுகர்காரங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப சுகரே குறைஞ்சிரும் நல்லா அடியோட. இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு நம்ம எடுத்து பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு தான் ஊற்றி வைக்கணும். பாட்டில்லையோ டப்பாலையோ ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வாட்டுக்கு சாப்பாடு சாப்பிடும்போது இதை கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தொட்டு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். நம்ம அதை வந்து எல்லாத்தையுமே வடிகட்டி இருத்ததுனால நல்லா ஒரு அல்வா கணக்காக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும். இது எல்லாமே வந்து நம்ம வேறு ஒன்றும் சேர்க்கலை. கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன், நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், மிளகா பொடி போட்டிருக்கேன், தனி மிளகா பொடி. இப்போ கொஞ்சம் மண்டவெல்லம் போட்டிருக்கேன். அப்போ இந்த 4 சுவையும் சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு, இனிப்பு, உப்பு, அப்புறம் வந்து என்னது கசப்பு, உரப்பு 5 போட்டிருக்கேன். அப்போ இது வந்து எப்படி இருக்கணும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஆனால் இது வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்குது. நமக்கு நேரம் எடுத்து செஞ்சிட்டாலும் நமக்கு இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா கூட போதும். எதுலேயோ இட்லியோ தோசையோ எதுலாவது தொட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குடலில் இருக்கிற கெட்ட பூச்சிகள்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். பசி நல்லா எடுக்கும். பெரிய ஆளுகளுக்கும் இது வந்து ரொம்ப ஒரு மருத்துவ குணம் உள்ளது. நம்ம குழம்பு வச்சு சாப்பிடுவோம். குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நம்ம எவ்வளோ சாப்பிட்ற முடியும்? இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா மாத கணக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க நீங்களும். சுண்டைக்காய் வந்து இந்த இப்போ வந்து சீசன் தான், நல்லாவே கிடைக்கிது. இது வந்து நமக்கு தோப்புல இருந்து கொண்டு வந்த சுண்டைக்காய். அதனால தான் நான் எப்பயுமே சுண்டைக்காயாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சுண்டை வத்தல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம காயாக கிடச்சதுனால அன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே பிடிக்கிட்டு வந்ததுனால தான் இப்போ இதை செஞ்சு கொஞ்சம் லேசாக உணர வச்சுருந்தேன். டைனிங் டேபிளே உணர வச்சுட்டு அதை எடுத்து இப்போ வந்து நான் குக்கரில் போட்டு அவிச்சேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அவிச்சேன். அவிச்சு 3 விசில் விட்டுட்டு எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி மறுபடியும் வடிகட்டியிருக்கேன். வடிகட்டி மறுபடியும் அந்த சாறை எடுத்து தான் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கோதுமை அரைச்சி எப்படி நம்ம கோதுமையில் அல்வா செய்வோமோ அதே வேலை தான் இதுக்கு. ஆனால் நமக்கு வந்து உடம்புக்கு நல்லது அப்படிங்கும்போது ஒரு மணி நேரம் நம்ம வேலை பார்த்ததுனால ஒன்றும் குறைஞ்சி போகாது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகுச்சுன்னா நமக்கு வந்து நம்ம ஆற வச்சு பாட்டலில் எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா ஒரு கசப்பு எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்குது. தட்டை போட்டு மூடி வச்சுருந்தேன், கொதிச்சு கொதிச்சு மேலே விழுது. இங்கே தட்டிலெல்லாம் விழுந்துருக்கு. அதுக்கு தான் இப்படி தட்டை போட்டு இப்படி மூடி வச்சுட்டோம்னா அது உள்ளேயே கொதிச்சுட்டு கிடக்கும். அப்புறமா நம்ம எடுத்து கிண்டிக்கிற வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தெளித்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம சுண்டைக்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு, கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி பாட்டலில் எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். பாட்டலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நல்லா பாட்டில் வந்து வெயிலில் காய வச்சிடணும். நல்லா கழுவிட்டு பாட்டில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அள்ளி வைக்கணும். நம்ம கையை விட்டுறக்கூடாது, ஸ்பூன் வச்சு தான் எடுக்கணும். இன்னும் நமக்கு வந்து எடுத்து சாப்பிடும்போது நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும், சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ருசியாக நல்லா மணமாக நல்லா இருக்கும். இதெல்லாம் ஊற்றி வச்சுக்கிருவோம் வலிச்சு. நம்ம பாட்டில் எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டோம். இப்போ ஸ்பூனுமே நல்லா காஞ்ச ஸ்பூனு தான், நல்லா நமக்கு வந்து கழுவி காய வச்சது தான். நம்ம ஈரத்தோடு நம்ம விட்டுறக்கூடாது, சலிச்சு போயிடும். இப்போ வந்து சூப்பராக வந்துருச்சு. இது வந்து சுண்டக்காய் ஊறுகாய் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில், ருசியில், மணத்தில் அவ்வளோ நல்லா இருக்கு. கசப்புங்கிறதே தெரியலை. நல்லா உப்பும் உரப்பும் புளிப்புமா சூப்பராக இருக்குது. நம்ம ஆள் கொஞ்சம் தோசைக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம் அழகாக. சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம சுண்டைக்காய் தான் செஞ்சுருக்கோங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மணமாக இருக்கும். சாப்பிடும்போது ருசியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சுண்டைக்காயில் செஞ்சு வச்சுக்கோங்க. வேலை அதிகமாக தான் இருக்கும். நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா மாதத்த கணக்கில் வச்சுக்கலாம். நம்ம வெளியே வைக்கனாலும் வச்சுக்கலாம். வெளியே வச்சா ஒரு என்னதெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு கூட இருக்காது, காலியாயிரும். நம்ம பிரிச்சுக்குள்ள வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், மாதத்த கணக்கில் இருக்கும். பிரிச்சுக்குள்ள வச்சோம்னா கூலிங்காக இருக்கும், பிள்ளைகளுக்கு சேராது. அதனால் வெளியில் வச்சு முடிஞ்ச அளவு சீக்கிரம் காலி பண்ணுறது நல்லது தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.